வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி சாரியில் வர ப்ளவுஸில் அம்மனுக்கு பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாத்து சாரீலேருந்து கட் பண்ணி எடுத்த ப்ளவுஸ் பிட்டு. இந்த ப்ளவுஸ் பிட்டில் தான் நான் வராகி அம்மனுக்கு பாவாடை தைக்க போகிறேன். இந்த ப்ளவுஸ் பிட்டை பார்டர் உள்ள பக்கம் பாவாடைக்கு ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். அதனால் ப்ளவுஸ் பிட்டை அப்படியே ரெண்டாக மடித்து கட் பண்ண போகிறேன். ஈக்குவலாக வச்சுட்டு இந்த மடிப்பு உள்ள பக்கத்தை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கட் பண்ணியாச்சு. இந்த பாகத்தை தான் ஃப்ரண்ட்டில் ப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் உள்ள பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி ப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். இது அப்படியே மடித்து ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பாதி பாகத்தை அதுலேயும் பிசுரெல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த பாதி அளவு துணியில் 10 இன்ச் அளவுக்கு ஒரு நீளமான பீஸ் கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இது எதுக்குன்னா பாவாடையோட மேலே மேலாக்கு தைக்கிறதுக்காக, அம்மனுக்கு மார்பு மேலே மேலாக்கு வர்றதுக்காக இந்த பிட்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்க இந்த பிட்டை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் ரெண்டாக கட் பண்ணி ஃப்ரண்ட்டில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போது ப்ளீட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ தச்சிடலாம். இதில் ஜாயின் பண்ண வச்சுருந்த ரெண்டு பீஸில் ஒரு பீஸை எடுத்து ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுற பீஸில் அடிப்பக்கத்தில் பிசுறு இருக்கிறதுனால மடித்து ஓரம் அடிச்சுக்கலாம்.
मिट्टी को एक माँ एक बार की अपनी में संभाल के रखा, इसी बात का श्रेय मैं संभाल।
ரெண்டு பீஸையும் லுங்கி தைக்கிற மாதிரி தைச்சிடலாம்.
ஒரு டவுட்டு.
ஒரு பீஸை 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு இன்னொரு பீஸ் மேலே மடித்து அப்படியே ஒரு தையல் அடிச்சிருங்க.
அது இல்லை, செகண்ட் லைன், पेट को अपनी गोद में संभाल. ஓகே, संभालना, ஓகே.
இது மாதிரி தைக்கிறதுனால நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த ஜாயிண்டில் பிசுறு இருக்க பக்கத்தை மடித்து அது மேலே லுங்கி தைக்கிற மாதிரியே மேலே ஒரு தையல் அடிச்சிருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தையல் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் இன்னொரு பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம்.
एक माँ की तरह हर हाल में
இந்த பார்டர் உள்ள பக்கம் பிரியாமல் இருக்கிறதுக்காக அந்த பீஸில் ஓரத்தை மடிச்சு அடிச்சுக்கலாம்.
अपनी गोद में संभाल के रखे, इसी बात का श्रेय लता, इसी बात को श्रेय पेट ने मिट्टी को दिया, पेट ने मैं संभाल के इसी के लता, इसी बात का श्रेय।
அதே மாதிரி மேலே ஒரு தையல் போட்டுருங்க. பிசுறு இருக்க பக்கம் மடித்து மேலே ஒரு தையல் போட்டுருங்க. பார்க்குறதுக்கு பாருங்கள், ஸ்டிச்சஸ் இல்லாத மாதிரி நீட்டாக இருக்கும்.
पेट में मुट्ठी का दिया। ये संभाल के रखा के श्रेय पता सी बात आती है।
இப்போ ரெண்டு பக்கமும் ஓரம் அடிச்சிடலாம்.
हर साल में அப்படிதான் படிக்கணும்।
இந்த பக்கம் அதே மாதிரி அடிச்சிருங்க. இப்போ இதை ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் ப்ளீட்ஸ் அதிகமாக கிடைக்கும். பார்க்குறதுக்கு பாவாடை அழகாக இருக்கும். இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு துணி எடுத்து மடித்து ப்ளீட்ஸ் வச்சுருங்க. ஒவ்வொரு இன்ச்சு கேப் இருக்கட்டும் ஒவ்வொரு ப்ளீட்ஸுக்கும்.
पेट ने मुट्ठी को इस बात का श्रेय दिया। मुट्ठी ने
இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அயன் பண்ணாக்கா சூப்பராகிடும்.
हर साल ने पेट को अपनी गोद में संभाल के बात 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 से पेट ने मुट्ठी का दिया।
இப்போ ப்ளீட்ஸ் வச்சாச்சு.
ஆ வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இப்போ மேல் மாராப்பு தைக்கிறதுக்கு இந்த மூணு பக்கத்தையும் ஓரம் அடித்து தைச்சிக்கலாம்.
அது ஒரு பக்கம் ஜாயின் பண்ணுறதுனால அந்த பக்கம் அடிக்க வேண்டியில்லை.
ஆ ஆ ஆ மண்ணு உயிர்வாத மாற்றங்கள் காரணம். ஆமாம். இல்லையே.
ஓரம் அடிக்காத பாகத்தை நம்ம சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். ஒரு 3 ப்ளீட்ஸ் வச்சா போகிறோம். இப்போது ப்ளீட்ஸ் வச்ச பாவாடை துணியில் சென்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மேலாக்கு துணியை ப்ளீட்ஸ் வச்சோம், அந்த பாகத்தையும் சென்டர் பண்ணிக்கலாம். ரெண்டு சென்டர் பாகத்தையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது இதை ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கு நாடா தைச்சிடலாம். ப்ளீட்ஸ் வச்சுருக்கேன். இடுப்பு அளவுக்கு நீளமான ஒரு நாடா துணி எடுத்திருக்கேன். 2 இன்ச் அகலத்துக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த இடுப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி டபுளாக எடுத்துக்கோங்க. நீட்டு பீஸாக எனக்கு இல்லாதனால நான் இந்த பீஸையே ரெண்டாக கட் பண்ண போகிறேன். ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்க போகிறேன். டபுள் பீஸாக எடுத்தால் தான் சைடில் நாடா மாதிரி கட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த சென்டர் பீஸில் பாவாடையோட இடுப்பளவையும் சென்டர் பண்ணி ரெண்டு சென்டர் பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். சென்டர் பீஸை மார்க் பண்ணிவிட்டு நாடாவோட சென்டர் பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம் வச்சு. ப்ளீட்ஸ் எல்லாம் அடியில் மாட்டாமல் நல்லா ஒழுங்குபடுத்திட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ணியிருக்க நாடாவுக்கு மேலே ஓரமாக ஒரு மேல் தையல் போட்டுக்கலாம்.
நாடாவை பிசுறு தெரியாமல் ரெண்டு ஓரத்தையும் மடித்து உருட்டி அடிச்சிடலாம். இடுப்பு பாவாடையோட பிசிறு தெரியாமல் நாடா துணியை அதன் மேலே மடித்து வச்சு தையல் போட்டுக்கிறேன்.
இது மாதிரி அடிச்சுக்கோங்க. பிசுரெல்லாம் நல்லா சுத்தமாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இந்த மேலாக்கு துணியை மேலுக்கு தள்ளிட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அந்த நாடா மேலே வச்சு ஒரு தையல் போடுங்க.
அவ்வளோதான், அம்மனுடைய பாவாடை ரெடி ஆயிடுச்சு. தையல் தெரிஞ்சவங்க இது மாதிரி அம்மனுக்கு ப்ளவுஸ் பிட்டில் பாவாடை தைச்சி எடுத்துகிட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். நான் வராகி அம்மனுக்கு நான் 2 பாவாடை தைச்சேன். இது மாதிரி நம்ம ப்ளவுஸ் பிட்டில் பாவாடை தைச்சி அம்மனுக்கு கொடுக்கலாம். நமக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இன்னொரு பாவாடை இந்த பாவாடை தான். இதுவும் ப்ளவுஸ் பிட்டு தான். பாருங்கள், அம்மனுக்கு அந்த பாவாடை தான் சாத்தியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.